ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் சட்னி, கடல சட்னி, தக்காளி சட்னி சாப்பிட்டு போர் அடிக்குதா? வித்தியாசமாக இந்த மாதிரி முள்ளங்கியில் சட்னி பண்ணி சாப்பிடுங்க. தேங்காய் சாப்பிடக்கூடாதவங்களும் இந்த முள்ளங்கியை சேர்த்து சாப்பிட்லாம். ஒரே ஒரு முள்ளங்கி நான் எடுத்திருக்கேன். இந்த சட்னி ரெண்டு பேருக்கு வரும். இது அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் போட்டு இதில் கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஒரு முள்ளங்கியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இதோட கொஞ்சம் வெள்ளை பூண்டு, காஞ்ச மிளகாய், ஒரு வ முள்ளங்கி வந்து கட் பண்ணி வச்சு துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு முதல்ல முள்ளங்கி நல்லா வதங்கி வரட்டும். அது கொஞ்சம் நேரம் வதங்கணும். ஏன்னா வேகிறது நம்ம வதக்கிறது மட்டும்தான். அதனால் ப்ரௌன் கலரில் வதங்கின பிறகு வெங்காயம், ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி போட்டிருக்கேன். கடைசியாக கொத்தமல்லி, உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம்னா முள்ளங்கி சட்னி ரெடி. கடுகு, கருவேப்பிலை, உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டுங்க. இது இட்லி தோசைக்கு சும்மா அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மா மெத்து மெத்துன்னு தோசையை வச்சு இந்த முள்ளங்கி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அப்புறம் நீங்கள் இந்த சட்னியை விடவே மாட்டீங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.